புழல் விநாயகபுரம் நூக்காளத்தம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. புழலை அடுத்த விநாயகபுரம் கல்பாளையம் அண்ணா தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு நூக்காளத்தம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முதலாவதாக பிள்ளையார் வழிபாடு, லட்சுமி வழிபாடு மற்றும் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன்பின் மூத்த பிள்ளையார் முதல் வேள்வி, திருமகள் வழிபாடு, நவக்கோள் நல்விண்ணப்பம், மண் எடுத்து பூசித்தல், கோபூஜை, புதிய மூர்த்திகள் உட்பட பல பூஜைகள் நடைபெற்று மங்கள நாதஸ்வர இசையோடு திருப்பள்ளி எழுச்சி நடைபெற்றது. இதில் மகா யாத்திரதானம், நாடி சந்தானம், திருக்குடத்தில் இறைவி திருவுலா, கருவறை விமானம், மகா கும்பாபிஷேகம், மகா அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. மகா தீபாராதனையோடு புரோகிதர்கள் மந்திரங்கள் முழங்க கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது. அதன்பின் பல்வேறு நதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் பக்த கோடிகள் அனைவருக்கும் தெளிக்கப்பட்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். பின்னர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.